கோவை குடியிருப்பு மற்றும் யானை வழித்தடத்துக்கு அருகே சடலம் எரியூட்டும் தகன மேடை அமைக்க எதிர்ப்பு. ஈஷா எதிர்ப்பு கூட்டு இயக்கம் சார்பில் புகார் மனு. கோவை மாவட்டம் இக்கரை போலுவம்பட்டி கிராமத்தில் சட்டத்துக்கு புறம்பாக ஈசா யோகா மையம் சார்பில் எரியூட்டும் தகன மேடை அமைக்க அப்பகுதி மக்களிடையே எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க கோரி கோவை மாவட்ட ஆட்சியர், துணை இயக்குநர், கோட்டாட்சியர் உள்ளிட்ட வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கும் போலுவாம்பட்டி துணைத் தலைவர் மற்றும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் ஈசா எதிர்ப்பு கூட்டு இயக்கம் சார்பில் செவ்வாயன்று புகார் மனு அளிக்கப்பட்டது. அதில் கூறியிருப்பதாவது, கோவை இக்கரை போலுவாம்பட்டி கிராமத்தில் மக்கள் குடியிருந்து விவசாயம் செய்தும் வாழ்வாதாரம் நடத்தி வருகின்றனர். இக்கிராமத்தில் சுப்பிரமணியம் என்பவர் குடியிருந்து வரும் வீட்டு காம்பவுண்ட் சுவரை ஒட்டியும் அவரது நிலத்தில் உள்ள குடிநீர் கிணற்றுக்கு அருகில் ஈசா பவுண்டேஷன் நிறுவனத்தால் சடலம் எரியூட்டு தகன மேடை அமைக்கப்பட்டு வருகிறது. இது சம்பந்தமாக கடந்த 9/10/2019 தேதியன்று செம்மேடு கிராமம் முட்டத்து வயல் பகுதியில் விவசாயம் செய்து வரும் சிவஞானம் என்பவர் அனைத்து அரசாங்க அமைப்புகளுக்கும் பதிவு தபால் மூலம் எரியூட்டு தகன மேடை அமைப்பதற்கு ஆட்சேபனை தெரிவித்திருந்தார். அது சம்பந்தமாக கிராமவாசிகளிடம் எவ்வித அறிவிப்பும் தராமலும் எவ்வித விளக்கமும் கோராமலும் தற்சமயம் எரியூட்டும் தகன மேடை அமைக்கும் பணி நடந்து வருகிறது. மேலும் இக்கரை போலுவாம்பட்டி கிராமமானது மலை பாதுகாப்பு ஆணையத்துக்கு HACA உட்பட கிராம பஞ்சாயத்துக்கும், அது தவிர இக்கிராமமானது யானை வழித்தடமும் அதன் வாழ்விடமும் ஆகும். இருப்பினும் மேற்படி ஈசா பவுண்டேஷன் நிறுவனமானது தனது பெயரிலும் தனது இதர நிறுவன பெயரிலும் அக்கிராமத்தில் சுமார் 285 ஏக்கர் நிலத்தை கிரயம் பெற்றுள்ளனர். இந்நிலையில் மேற்படி பூமியில் ஈசா பவுண்டேஷன் நிறுவனமானது இயற்கைக்கு மாறாக பலவிதமாக கட்டுமானங்களை மேற்கொண்டும் விவசாய பூமிகளை தரிசாக விட்டு விவசாய சூழ்நிலைக்கு இடையூறு விளைவித்தன் காரணமாக தாங்களும் உட்பட இது கிராம மக்களும் மலைவாழ் மக்களும் மேற்படி நிறுவனத்தின் செயல்பாடுகளுக்கும் ஆட்சேபனை தெரிவித்திருந்தோம். அதன் காரணமாக ஆட்சேபனை தெரிவிக்கும் நபர்களை அக்கிராமத்திலிருந்து விரட்டியும் மேற்படி மற்ற பூமிகளை கையகப்படுத்தும் நோக்கத்துடனும் மேற்படி நிர்வாகம் கடந்த பல வருடங்களாக மேற்படி நிர்வாகத்திற்கு அவர்களது விவசாய பூமிகளை விற்பனை செய்யுமாறு மிரட்டியதற்கு அவர்கள் செவி சாய்க்காததன் காரணமாக அவர்களை விரட்ட வேண்டி தற்சமயம் மேற்படி எரியூட்டு தகன மேடை அமைக்கப்பட்டு வருகிறது. நாங்கள் தெரிவிப்பது யாதெனில், மேற்படி இக்கரை போலுவாம்பட்டி கிராமத்தில் சுமார் 6300 நபர்களுக்கு குறைவாகவே வசித்து வருகின்றனர். மேலும் அக்கிராமத்தில் 2 இடுகாடுகளும் செம்மேட்டில் ஒரு இடுகாடு மற்றும் சுடுகாடும் உள்ளது. அப்பகுதியை சேர்ந்த ஆதிவாசிகளுக்கு மடக்காடுபதி மற்றும் முள்ளங்காட்டுப்பதி ஆகிய இடங்களில் தனித்தனியாக சுடுகாடும் உள்ளது. மேலும் மலைவாழ் மக்கள் தங்களது வாழ்க்கை முறைப்படி சடலங்களை புதைப்பது வழக்கமாகும். அவர்களுக்கு எரியூட்டும் மையம் தேவையில்லை. மேலும் அக்கிராமத்திலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மத்துவராபுரத்தில் ஒரு தகன எரியூட்டு மையமும் 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தொண்டாமுத்தூரில் மற்றொரு தகன எரியூட்டு மையமும் உள்ளது. எனவே இக்காரணங்களின் அடிப்படையில் தற்சமயம் ஈசா பவுண்டேஷன் அமைத்து வரும் எரியூட்டு தகன மேடை முற்றிலும் வேண்டுமென்றே அவர்களை விரட்ட ஏற்படுத்தப்பட்டதாகும். இவ்வண்ணமைகளை மறைத்து ஈசா பவுண்டேஷன் நிறுவனமானது குடியிருப்பு மையத்திலிருந்து 30 அடி இடைவெளிக்குள் 24 மணி நேரம் சடலங்களை எரிப்பதற்கு அனுமதி பெற்று ஒரு நாளைக்கு 14 சடலங்களை வரை எரிக்கும் தகன மேடையை உருவாக்கி வருகிறது.
உண்மையில் அத்தகைய தகன எரியூட்டு மையம் அமைக்கப்பட்டால் அக்கிராமவாசிகளுக்கு வாழ்விடம் ஒரு கேள்விக்குறியாகும். மேற்படி தகன எரியூட்டு மையத்திலிருந்து வெளியாகும் சடலங்களை எரித்த சாம்பல் புகையானது இயற்கை வாழ்விற்கு அச்சுறுத்தும் வகையில் நோய்களை ஏற்படுத்தும். உண்மையில் மேற்படி எரியூட்டு தகன மேடை அமைப்பது குறித்து தினசரி நாளிதழ்களில் எவ்வித விளம்பரமும் சம்பந்தப்பட்ட துறையால் அறிவிக்காமல் பொதுவாக அருகாமை கிராமத்திலிருந்து ஆட்சேபனையின்மை பெற்று எரியூட்டு தகன மேடை அமைக்க உத்தரவு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. இக்கரை போலுவாம்பட்டி கிராம பஞ்சாயத்தை சேர்ந்த மக்களின் அனுமதி பெறாமல் வேறு கிராம மக்களிடம் ஆட்சேபனையின்மை பெற்றிருப்பதாக கூறுவது முற்றிலும் சட்டத்திற்கு புறம்பானதாகும். இந்நிலையில் இக்கரை போலுவாம்பட்டி கிராமத்தில் ஈசா மையம் எரியூட்டு தகன மேடை அமைப்பது சட்டப்படி தவறாகும். மேற்படி ஈசா ஃபவுண்டேஷன் நிறுவனத்தின் செயலானது அக்கிராமவாசிகளை அடியோடு வெளியேற்றி முழு கிராமத்தையும் வணிக நோக்கத்தில் ஆக்கிரமிப்பு செய்து லாபம் ஈட்டவே இவ்வாறான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. எனவே தாங்கள் இது குறித்து விசாரித்து எங்களது புகாரை ஏற்று தற்சமயம் ஈசா ஃபவுண்டேஷன் நிறுவனத்தால் மேற்படி பூமியில் அமைக்கப்பட்டு வரும் சடலங்கள் எரியூட்டு தகன மேடை அமைக்கும் உத்தரவை ரத்து செய்து இயற்கை சூழ்நிலை மீட்க ஆவண செய்யுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். இவ்வாறு ஈசா எதிர்ப்பு கூட்டு இயக்கம் சார்பில் அளிக்கப்பட்டுள்ள புகார் மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வணக்கம். என்னுடைய பெயர் ரவிக்குமார். கோவை மாவட்ட அம்பேத்கரிய பெரியாரிய மார்க்சிய இயக்கங்களின் சார்பில் இன்றைக்கு கோவை மாவட்ட ஆட்சியரை சந்தித்து ஈசா யோகா மையம் தொண்டாமுத்தூர் இக்கரை போலுவாம்பட்டியில் மின்மயானம் அமைப்பதற்கு வழங்கப்பட்டிருக்கிற அனுமதியை ரத்து செய்ய வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு மனு கொடுக்க வந்திருக்கிறோம். பொதுவாக கோவை மாவட்ட மாநகர எல்லைகளுக்கு உட்பட்டு பல்வேறு இடங்களில் மின்மயானத்தை பராமரிப்பதற்கு அங்கு மாநகராட்சி அல்லது இங்கே இருக்கக்கூடிய பொதுத்துறை அலுவலகங்களை அதை கடந்த காலத்தில் பராமரித்து செய்து வந்தது. கடந்த 2-3 வருடங்களுக்கு முன்பாக சில தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் இதை பராமரிக்கலாம் என்ற அடிப்படையில் கோவை மாவட்டத்திற்குள் ஈசா யோகா மையம், சாந்தி கியர்ஸ் போன்ற பல்வேறு தொண்டு நிறுவனங்கள் எடுத்தது. ஆனால் ஈசா யோகா மையம் அதன் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் கடந்த காலத்தில் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது. குறிப்பாக ஈசா யோகா மையத்துக்குள் நடைபெற்று கொண்டிருக்கிற மர்ம மரணங்கள் என்பது இன்றைக்கு வரைக்கும் பல மரணங்களுக்கு விடை தெரியாமலே இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக கடந்த ஒரு வருடத்துக்கு முன்பு கூட கணேசன் என்ற ஒரு சாமியார் காணாமல் போய்விட்டார். இன்று வரை அதை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அங்கு நடந்த பல்வேறு மர்ம மரணங்களில் எங்களுக்கு பல்வேறு சந்தேகங்கள் இருக்கிறது என்று சொல்லி பல்வேறு போராட்டங்களை கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இயக்கங்களும் போராடி இருக்கிறோம். ஆனாலும் கூட அதையெல்லாம் மீறி இன்றைக்கு அங்கு இக்கரை போலுவாம்பட்டியில் தேவையான அளவிற்கு அல்லது நிறைய இடங்களில் சுடுகாடும் இடுகாடும் இருக்கிறது. ஆக எதற்காக இன்னொரு மின்மயானம் அங்கு தேவைப்படுகிறது? குறிப்பாக அங்கு இருக்கக்கூடிய அனைத்து பொதுமக்களும் அந்த மின்மயானம் அமைப்பதற்கு எதிர்ப்பை மீறி கோவை மாவட்ட நிர்வாகம் அங்கு அவர்களுக்கு மின்மயானம் அமைப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருப்பதாக நாங்கள் கேள்விப்பட்டோம். எனவே அந்த அனுமதியை ரத்து செய்ய வேண்டும். குறிப்பாக ஈசா யோகா மையத்திற்கு அந்த இடத்தில் கொடுக்கக்கூடாது. அதன் மீது இருக்கக்கூடிய பல்வேறு சந்தேகத்துக்கிடமான கேள்விகள் இருக்கிறது. ஆக அதையெல்லாம் முழுமை பெறாத வகை ஈசா யோகா மையத்திற்கு அனுமதி வழங்கக்கூடாது என்ற அடிப்படையில் இங்கே இருக்கக்கூடிய கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இயக்கங்களின் சார்பில் நாங்கள் கோவை மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்தித்து புகார் கொடுக்க வந்திருக்கிறோம். ஒருவேளை இதையும் மீறி இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் இயக்கங்களுடைய அனுமதியை மீறி அங்கு அனுமதி வழங்கும் பட்சத்தில் நிச்சயமாக அனைத்து இயக்கங்களும் கூடி மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.